குகன், இன்னைக்கு பிரியாக்கு சேலை வாங்க போகிறோம்ல, நீயும் வா.
இல்லைம்மா, இதெல்லாம் பொம்பளைங்க சமாச்சாரம். நீங்களே போய் எடுத்துட்டு வாங்க. அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை எடுத்து கொடுங்கம்மா.
விடுடி, அவன் தான் வரலைங்கிறான்ல, நாம மட்டும் போவோம். எதுக்கு அவனை போய் வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்கிற? அவன் சொல்கிறதும் நல்லதுக்கு தான், வா.
சரிப்பா, வீடை பார்த்துக்க, அம்மா கடைக்கு போயிட்டு வரேன். என்னப்பா?
அம்மா, பிரியாக்கு என்ன சேலை பிடிக்குதோ அதை எடுத்து கொடுங்க. அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் காசு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போம்மா. அவளுக்கு என்ன பிடிக்குதோ எவ்வளோ காசானாலும் பரவாயில்ல, அதை வாங்கி கொடுத்துரு அவளுக்கு. அவ சோகமாகிற மாதிரியோ சங்கட்டப்படுற மாதிரியோ ரெண்டு பேருமே நடந்துக்காதீங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரி கண்ணு, அம்மா காசு எடுத்துட்டு போயிட்டு வரேன். அவளுக்கு என்ன சேலை பிடிக்குதோ அதையும் நான் எடுத்து தரேன். என்ன எவ்வளோ பணம் ஆனாலும் பரவாயில்லப்பா.
ஏய் இந்தாடி, என்ன உனக்கு என்ன பைத்தியமா? எவ்வளோ காசானாலும் பரவாயில்லையா? அவன் அப்படிதான் சொல்லுவான். அவன் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காத. ரெண்டு புடவையும் சேர்த்து 5000 ரூபாய்க்கு எடுக்க பாரு.
சரிங்க அத்தை, 5000 ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். ஒரு புடவை 5000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம் அத்தை. நிச்சயதார்த்த புடவை 2000 ரூபாய்க்கு எடுத்துக்குவோம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அத்தை. ரொம்பவும் கீழ்மட்டமாக எடுத்தா அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்கல்ல. சரிங்க அத்தை, போகலாம்.
இந்தம்மா, நீ போய் அங்கே உட்காரு, எதுக்கு வயசான காலத்தில் அலையிற? சரி வாங்க, மடமடன்னு சேலையை பார்த்து எடுங்க, நின்றுக்கிட்டே இருக்காதீங்க, கால் வலிக்குது.
மேடம், நீங்கள் எந்த ரேஞ்சில் மேடம் சாரி பார்க்குறீங்க? இதெல்லாம் 5000 ரூபா சாரி மேடம், இதெல்லாம் 10,000 ரூபா சாரி மேடம். உங்களுக்கு என்ன வேணும்?
ஏம்மா, 5000 ரூபா சேரையும் 2000 ரூபா சேரையும் இருந்தா காட்டு.
அத்தை, எனக்கு அந்த பச்சை கலரு ரொம்ப பிடிச்சிருக்கு அத்தை. அந்த சேலை எவ்வளோன்னு கேட்கலாமா? அதை பாருங்களே, பார்டர் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இதுக்கு ப்ளவுஸும் ரொம்ப அழகாக வரும் அத்தை. நான் இந்த சேலையே எடுத்துக்கிறேனே. இதவே பில் பண்ண சொல்லுங்க அத்தை.
ஏம்மா, அந்த பொண்ணு காட்டுற சேலை எவ்வளோன்னு சொல்லு. பார்க்க அந்த சேலையும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. அந்த சேலையை எடுத்து போடு, இன்னும் நாலு எடுத்து போடு. ஒரே இதை பார்த்து டிசைட் பண்ணக்கூடாது, நாம் நாலஞ்சை பார்ப்போம்ல, எடுத்து போடு.
அந்த பச்சை கலர் சாரீ வந்து 15,000 ரூபா மேடம். இதே எடுத்துக்கிறீங்களா சொல்லுங்கள்.
என்னது 15,000 ரூபாவா? ஏம்மா, 15,000 ரூபாய்க்கு புடவையெல்லாம் எடுக்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆள் கிடையாது. 2000 ரூபாய்க்கு ஒரு சேலையும் 5000 ரூபாய்க்கு ஒரு சேலையும் எடுத்து போடு. இந்தா பொண்ணே, நீ வேற சேலையை பாரு.
சரிங்க மேடம், எனக்கு அந்த 2000 ரூபாய் சாரியே ரெண்டுலேயுமே பேக் பண்ணிடுங்க. சரிங்க மேடம், பில் கவுண்டரில் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா?